ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் இருபத்தைந்து வயதில்? உங்களுக்கு தெரியும்.
திமுக மேடையில் பேசிய போஸ் வெங்கட் நடிகர் விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளார். நீங்கள் நூறு சதவீத நடிகர், ஆனால் ஜீரோ சதவீத அரசியல்வாதி.
இது தவறு. ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் இருபத்தைந்து வயதில்? உங்களுக்கு தெரியும். நான் நிச்சயமாக அநாகரிகமாக பேச மாட்டேன், யாரையும் அநாகரிகமாக பேச விரும்பவும் மாட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை தெரிந்த பேச்சாளர்கள் யாரும் பேசுவதையும் நான் அனுமதிக்கவும் மாட்டேன், அதை நான் விரும்பவும் மாட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுடைய இருபது வயதிலிருந்து ஐம்பது வயது வரையில் நீங்கள் செய்த வேலை என்ன? நடித்துக் கொண்டிருந்தீர்கள், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தீர்கள். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோடு வாரிசு? உங்களுடைய தாத்தா சினிமாக்காரர், மாமா சினிமாக்காரர், அம்மா சினிமாக்காரர், சின்னம்மா சினிமாக்காரர், அப்பா சினிமாக்காரர். நீங்கள் வாரிசு இல்லையா? உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கிறதா அதில்? நீங்கள் வாரிசு தானே, நீங்கள் சினிமா வாரிசு. அரசியல் வாரிசு என்பது என்ன? அதை உங்களுக்கு புரிய வைத்து விடவா? தற்பொழுது ஈஸியாக உங்களுக்கு புரிந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆம், நான் அப்படித்தான் வந்து என்று வந்தேன் என்று சொன்னீர்கள் என்றால், உங்களுடைய பதினாலு வயதிலோ பதினைந்து வயதிலோ பதினாறு வயதிலோ உங்களுடைய தந்தையார் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்திருப்பார், அவரோடு சினிமா பேசியிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆம், நீங்கள் குறை சொல்கிறீர்களே எங்களுடைய சின்னவர், அவர் பதினாலு வயதிலே இந்திரா காந்தியோட ஒரு தாத்தா பேசிக் கொண்டிருந்ததை பார்த்துக் கொண்டிருந்தார். உலக அறிவியலாளர் ஆரம்பித்து உலக அரசியல் உள்ள அத்தனை பேரும் தன்னுடைய தாத்தாவோடு பேசிக்கொண்டு பக்கத்திலே அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து வாரிசு அரசியல் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். மன்னராட்சி என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லட்டுமா? தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னன் எங்களுடைய தளபதி அவர்கள். அவர் ஆட்சி செய்தால் மன்னராட்சி தான். தமிழை அழிக்க நினைப்பவர்கள், தமிழனை அழிக்க நினைப்பவர்கள், கல்வியை தடுக்க நினைப்பவர்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய மன்னன் தான் எங்களுடைய மன்னன் என்று சொன்னால் இது மன்னராட்சி தான். ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்து சொல்கிறேன் ஜோசப் விஜய் அவர்களே.